திருச்செங்கோடு சங்கத்திலிருந்து செகன் ஐயா அவங்க ஒரு சில விஷயங்களை ஜோதிட கருத்துக்களை பதிவுபடி வருக வருக என வரவேற்கிறோம்.
அகத்தியர் ஜோதிட அறக்கட்டளையின் பதினேழாவது மீட்டிங்கில் கலந்து கொள்ள வந்திருக்கும் ஜோதிட ஆர்வலர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று இந்த ஜோதிட கருத்தரங்கில் நாம் பேசுவதற்கு ஒரு அரிய வாய்ப்பை வழங்கிய ஐயா ஜெயக்குமார் ஐயா அவர்களுக்கு நன்றி கொள்கிறேன். இப்போ இன்னைக்கு வந்துங்க இருக்கிறது அஸ்த நட்சத்திரம், கரசை கரணம், திருதியை திதி. இந்த சூழ்நிலையில என்ன பேசலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கல, இந்த அஸ்தம் கன்னி சம்மந்தப்பட்டவே நிலங்கிறது வந்துடும். அஸ்தம் கன்னி சம்மந்தப்பட்டா நிலங்கிறது வந்துடும். திருவோணம் நமக்கு தெரிஞ்சதுதான், நிலப்பிரச்சனையுடைய நட்சத்திரம். ரோகிணி, நீங்க யாராவது இதை கவனிச்சு பார்த்தீங்கன்னா இந்த மூணு நட்சத்திரத்துல சம்மந்தப்பட்டிருந்தா அவங்களுக்கு நிலப்பிரச்சனை ஏதோ ஒன்று இருந்துகிட்டு தான் இருக்கும். இது ஒன்றும் மாற்றமே இல்லை. நாமளும் ஒரு வாசர் அப்படிங்கிறனால இதையே பேசிடுவோம் அப்படின்ட்டு ஜோதிடத்தை கொஞ்சம் அப்படியே நவுத்தி வச்சுட்டு வாஸ்தை பற்றி பேசிடலான்ட்டு முடிவு பண்ணோம். இந்த வாஸ்து அப்படிங்கிறதுல பார்க்கும்போதுங்க நிறைய வகைகள். தென் மாவட்டங்கள் போனீங்கன்னா குழி கணக்கும்பாங்க, இந்த குறையில் ஒரு கணக்கு, டோட்டலாக பல கணக்குகள். நான் வந்து ஒரு குறைஞ்ச காலம்தான், ஒரு முப்பது வருடமாக வாஸ்து இதில் இருக்கேன். நான் வாஸ்து கற்றுக்கொள்ளும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா போதிய புத்தகங்கள் கிடையாது. ஒவ்வொரு கிட்ட இருந்து ஒவ்வொரு அனுபவங்கள், ஒவ்வொரு பாடங்கள், இப்படி படிச்சுக்கிட்டே வந்திருந்தப்ப ஒரு நல்ல குருநாதர் எனக்கு அமைஞ்சார். அவர் கால ரவி ரமணான்னு சொல்லுவாங்க. அவர் ஒரு இன்டர்நேஷ்னல் அகாடமி ஒன்று சென்னையில் வச்சிருக்காரு. அவர்கிட்ட ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமே நிறைய சீர்திருத்தங்கள் வந்துச்சு, நிறைய மாறுதல்கள் வந்துச்சு. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் வீட்டுக்கு மேலே நம்ம பார்த்தாச்சு, ஆயிரம் வீடுகளுக்கு மேலே பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியாச்சு. இன்றைக்கும் வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம், இன்ஜினியரிங் சிவில் இன்ஜினியரிங் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வாஸ்துல எடுக்கும்போதுங்க, முதல்ல வந்து வாஸ்துல வீட்டு வீட்டு அமைப்பில் நம்ம பார்க்கும்போது, இப்போ வாஸ்து சாஸ்திரி ஒரு வீட்டுக்கு போறாரு அல்லது நம்ம வாஸ்து சாஸ்திரி ஒரு வீட்டுக்கு கூட்டு வரோம் அப்படின்னா, அவர் வந்து இந்த இடத்துல வாசல் இருக்குங்க, இது உச்ச வாசல், இந்த இடத்துல வாசல் இருக்குது, இது நீச்ச வாசல், இப்படிலாம் சொல்லிட்டு இருப்போம். பேசிக்காக பார்த்தோம்னா வாஸ்துங்கிறது மனை தான். அப்போ கட்டடம் வாஸ்து இல்லையா? கட்டடம் வாஸ்து, கட்டடம்ங்கிறது அந்த மனையின் மேல் அமைக்கக்கூடிய ஒரு அலங்காரம், நம்மளுடைய செயல்பாடு, நம்மளுடைய சௌரியம், இதுதான் வாசல் சொல்கிறோம். இப்போ இந்த வாரத்தில் நாம் போய் பார்த்த வீடுகள், நான் வந்து போன மாதத்தில் பார்த்தீங்கன்னா சென்னை கேம்ப், எனக்கு வந்து சென்னையில் ஒரு அலுவலகம் இருக்குது, மதுரையில் ஒரு அலுவலகம் இருக்குது, சேலத்தில் இருக்குது, ஈரோட்லேயும் இருக்குது, திருச்செங்கோட்லேயும் இருக்குது. திருச்செங்கோடு என்னுடைய ஆஃபீஸ்.
அங்கே போய் பார்க்கும்போது ஒரு வீட்டுக்குள்ளார நுழையிறேன். சேலத்துக்கு பக்கத்தில் ஒரு வீடு, ஒரு அரசு அதிகாரியுடைய வீடு, ஒரு பெரிய வீடு, ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடியில் கட்டியிருக்காரு. ஈசானியம் அப்படிங்கிற சொல்லக்கூடிய பாகத்தில் தான் வாசல் வச்சிருக்காரு. உள்ள நுழையிறோம். உள்ள நுழைஞ்சோடனே இப்போ நம்ம மண்டபத்துக்கு வெளியே போட்டிருக்க மாதிரி ஒரு செட்டு அப்படியே ஈசானியத்தை அப்படியே ஃபுல்லாக கவர் பண்ணி, தென்கு அதாவது அக்னிமலை வரைக்கும் கவர் பண்ணி, இந்த பக்கம் வடமேற்கு வரைக்கும் கவர் பண்ணி ஒரு அழகா அந்த ஆர்கிடெக்ட் இன்ஜினியர் அழகாக அவருக்கு அமைச்சு கொடுத்துருந்தாரு. உள்ளே போகிறோம், உள்ளே போய் உட்காடுறோம். அவங்களுக்கு ரெண்டு பையனான்னு கேட்குறோம். ரெண்டு பையங்க அப்படிங்கிறாங்க. அந்த அம்மா பையன் வராங்க, பேசுகிறோம். நான் கேட்ட முதல் கேள்வி, ஐயா உங்கள் மூத்த பையனுக்கு விபத்து ஏற்பட்டுச்சா அப்படின்னு கேட்குறேன். ஆமாங்க ஏற்பட்டுச்சு. சரி, இந்த வீடு கட்டிய ஆறு மாசத்துல ஏற்பட்டுச்சா? ஆமாங்க ஏற்பட்டுச்சு. அவருக்கு மூளை பாதிப்பு பாதிப்பு ஏற்பட்டு அதுலேருந்து ரெக்கவர் ஆகாமல் இருக்காரா, ஃபுல் ரெக்கவர் ஆகாமல் இருக்காரான்னு கேட்குறோம். ஆமாங்க, இன்னும் ஒரு பத்து இருபது பர்சன்டேஜ் வந்து இன்னும் ரெக்கவர் ஆகாமல் இருக்கார். அவருக்கு வயது இருபத்தி ஒன்பது, கட்டி ஆறு வருஷம் ஆச்சு. அவர் வந்து அந்த விபத்து நடந்திருந்த காலகட்டம் இருபத்தி மூணு டு இருபத்தி நாலு. நீங்க என்ன ஜாதகம்? ஆக்சுவலாக வந்து நான் ஜாதகம் பார்க்காம வாஸ்து பார்க்க மாட்டேன். ஏன்னா ஜாதகம் பார்க்காமல் வாஸ்து பார்த்தா அது அரைகுறையான வாஸ்துன்னு தான் அர்த்தம். நீங்கள் வாஸ்து பார்க்குறவங்க இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு நண்பர் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறாரு, ஐயா உங்களை யூடியூப்பில் பார்த்தா அல்லது நேரடியாக சொன்னாருன்னு சொல்லி நீங்கள் போய் வாஸ்து பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக முதல்ல நீங்கள் பார்க்க வேண்டியது ஜாதகத்தை தான். நான் சில வீடுகளில் வந்து அப்பாயின்மெண்ட் கேட்பேன், நான் வேணாம்னு சொல்லியிருக்கிற வீடுகள் உண்டு. ஜாதகத்தை அனுப்ப சொல்லுவேன். வெளியூர் அப்பாயின்மெண்ட்டாக இருந்தால் கண்டிப்பாக ஜாதகத்தை அனுப்புங்கன்னு சொல்லுவேன். அஷ்டமாதிபதியினுடைய திசையோ ஆறாம் அதிபதியினுடைய திசையோ அஷ்டமாதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல சம்பந்தப்பட்ட திசாபுத்திகளோ நடந்தால் வாஸ்து பார்க்க வேண்டாம்னு சொல்லிடுவேன். ஏங்க எல்லாருமே ஜோதிடர் தான், ஏன் வேண்டாம்னு சொல்கிறோம்? நீங்கள் என்ன செஞ்சு கொடுத்தாலும் உடனே நல்லது நடக்க போகிறதில்ல, புரியுதுங்களா? நீங்கள் செஞ்சுட்டு வந்த உடனே அங்கே நல்லது நடக்க போகிறதில்ல. அவர் என்ன சொல்லிடுவாரு, வாஸ்துக்காரர் வந்துட்டு போனதுக்கு அப்புறம் தான் இந்த பிரச்சனைன்றுவாரு. அப்போ அவங்கள பாதுகாக்க வேண்டாமானா பாதுகாக்கணும். எப்படி பாதுகாக்கணும்? முதல்ல அதுக்குண்டான பரிகாரங்கள்லாம் செய்ய சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு காலகட்டத்தில் அந்த வாஸ்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்கறதுக்கு உண்டான நல்ல பெயர் நிச்சயம் தொடரும். இப்போ பார்க்கும்போது ஆக்சுவலாக அது நடந்து பல காலங்கள் ஆனதுனால அவர் அந்த ட்ரீட்மெண்ட்ல இருக்காரு அந்த நண்பர். இந்த விஷயத்த சொன்னா எப்படி ஏன் சொன்னீங்க அப்படின்னாரு. ஈஸியானது தான். இப்போ நம்ம ஜோதிடர் அப்படிங்கிறனால வாஸ்தை எல்லாம் புரிஞ்சுக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா வாஸ்துல இந்த முந்நூற்றி அறுபது முப்பது முப்பது வீடுகளாக நம்ம பிரிச்சிருவோம். ஜோதிடத்தில் எப்படி மேசம் முதல் மீனம் வரை நம்ம பிரிக்கிறோமோ அதே மாதிரி பிரிச்சிருவோம். முதல் ஜீரோ டிகிரிலேருந்து முப்பது டிகிரி வரைக்கும் மேசத்தில் விழும். மேசம்னா என்ன? தலை. அங்கே யார் உச்சமடைகிறா? சூரியன். சூரியன் யாரு?
இது வந்து அடிப்படையாக அதில் அமைஞ்சிரும். இந்த காரணத்தை வச்சு தாங்க உங்களுக்கு சொன்னேங்க. இதுக்கு அதுக்கு மேலே தான் ஜாதகத்தை போய் பார்க்குறோம். ஜாதகத்தில் பார்க்கும்போது அதுக்குண்டான நிவர்த்தி கோயில்கள் இதெல்லாம் பார்க்குறோம். ட்ரீட்மெண்ட் செய்யணுமா செய்யக்கூடாதா, ட்ரீட்மெண்ட் சரியானதா அப்படின்னு பார்க்கல. ஏன்னா ரொம்ப வருஷ கட்டங்களை உங்களை ட்ராவல் பண்ணிட்டாங்க, நிச்சயம் ட்ரீட்மெண்ட் செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமேல அதை அப்படியே கண்டினியூ பண்ணுறாங்க. இதே மாதிரி பார்க்கும்போதுங்க, ஒரு வீட்டை வந்து ஒருத்தர் கட்டிடுறாரு, வாஸ்துபடி வாஸ்து சாஸ்திரி கூப்பிட்டு கட்டுறாரு. கட்டி முடிச்சதுக்கப்புறம் சில பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. அது எதனால் ஏற்படுது அப்படிங்கிறத பார்க்குறோம். பேசிக்காக அஸ்ட்ராலஜிக்குள்ளார வந்து பார்க்கல ஒருத்தருக்கு வாஸ்து தோஷம் உள்ள வீட்டில் இருக்காரா இல்லையாங்கிறது நீங்கள் ஜாதகம் பார்த்தானே கண்டுபிடிச்சிடலாம். நாலாம் இடத்துல ராகுவோ, நாலாம் இடத்துல மாந்தியோ, நாலாம் அதிபதி எட்டு பன்னெண்டுலையோ, நாலாம் அதிபதி ஆறுலையோ உட்காந்துருக்கும் போது நிச்சயம் அவர் வீட்டினால் தொந்தரவை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி காலபுருஷனுக்கு நாலாம் இடமான கடகம் அவர் ஜாதகத்துக்கு பாதகஸ்தானமாக அமைஞ்சதுனாலும் அவர் வீட்டினால் பாதிக்கப்படுறாருன்னு கண்டுபிடிச்சிடலாம். இது பேசிக். ஆனால் நாம சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, மனையில் தவறு இருக்கும் பட்சத்தில் அவர் எப்படி வீட்டை கட்டினாலும் அது செயல்படாது. அப்ப மனைனா வேறங்களா சார், வீடுனா வேறயா, இது என்ன குழப்பமா இருக்குன்னு நினைக்கலாம். மனைங்க ஆரோக்கியம், குணாதிசயம், குணநலம், வீடுங்கிறது அழகு. ஒரு பொண்ணு நல்லா இருக்கு, அழகா இருக்கு, அல்லது ஒரு பையன் அழகா இருக்கான் அப்படிங்கறக்காகவே அந்த நல்லவனா இருக்கணும்னு அவசியம் கிடையாது இல்லைங்களே. வாஸ்துல போட்டிருக்கிறபடி தான். என்னங்க எனக்கு இன்னொரு நம்பர் சொன்னார், என்னங்க வாஸ்து நாலு மூளை இருக்குது, இந்த பக்கம் இருக்குது இருக்குது, அந்த பக்கம் இது இருக்கு, இவ்வளவு தானே அப்படின்னாரு. ஐயா முப்பது வருஷ காலகட்டமா நான் படிச்சுக்கிட்டே இருக்கிறேன். இன்னும் எத்தனை வருஷம் படிப்பேன்னு தெரியாது. ஒவ்வொரு வீடும் எனக்கு இப்போ குருநாதர் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. எப்படி astrology யில ஏகப்பட்ட குருமார்கள், வாஸ்துல ஏகப்பட்ட குருமார்கள் இருக்காங்களோ அதே மாதிரி ஒவ்வொரு வீடும் குருமாரன். உங்களுக்கு உண்மையான குரு யாரு தெரியுங்களா? நீங்க பார்க்கக்கூடிய ஜா உங்க ஜாதகங்கள் தான் உங்களை வழிப்படுத்தும், நெறிப்படுத்தும். அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. சொல்லித்தரும், புதுசு புதுசு சொல்லித்தரும். அப்படிப்பட்ட ஒரு அரிய கலையை சாதாரணமாக நினைச்சு சொல்றவங்களும் உண்டு. ஆனா இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, அப்ப ஜோதிடம் கரெக்டா இருக்கா, வாஸ்து கரெக்டா இருக்கான்னு போய் அந்த கன்ஃபியூஸ் ஆக வேண்டியதில்லை. ஜோதிடமும் வாஸ்தும் ஒன்னோட ஒண்ணு பின்னி பிணைந்து தான் வரும். குருவோடது பொருளாதாரம் சிறப்பா இருக்குன்னா வடக்குல காலி இடம் விட்டு கட்டுவோன்னு சொல்லுவோம். காலபுருஷனுக்கு கடகராசி, காலபுருஷனுக்கு கடகராசியில உச்சமடையக்கூடிய கிரகம் யாரு? குரு. குரு யாருக்கு அதிபதி? எந்த காரத்துவம் குருவுக்கு? பொருளாதாரம். ஈஸியாக கொண்டு போகலாம். அதே மாதிரி லாஸ்ட்டாக பார்த்த இன்னொரு வீடுகளில் பார்த்ததுல அந்த வீட்டை வந்து சுற்றி பார்க்குறோம், காம்பவுண்டை சுற்றி பார்க்குறேன். அந்த வீட்டினுடைய மேற்கு பாகம், மேற்கு பக்கம் ஒரு சம்ப் ஒன்று போட்டிருக்காங்க. அந்த வழியாக அந்த ட்ரைனேஜ், அந்த கழிவு தண்ணி வெளியே போயிட்டு இருக்கு. நான் கேட்டது என்னன்னா, ஐயா உங்கள் வீட்டில் யாருக்கு முதுகுத்தண்டு சம்பந்தமான ஒரு தொந்தரவு வந்து போட்டுவிடுங்க.
ஓகேவா? முதுகு தண்டு சம்பந்தமான தொந்தரவு வந்து அதுக்காக ஒரு நீண்ட சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கீங்களான்னு கேட்டோம். ஆமாங்க அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து எந்த கணக்கில் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லையில, நான் வர்றதுக்கு முன்னாடி கூட ஐயா ஒருத்தர் வாஸ்து சம்பந்தமாக பேசிட்டு இருந்தாரு. அதில் சனியை பற்றி பேசிட்டு இருந்தார். ஓகே, ஆக்சுவலாக வாஸ்துல சனி பகவானுடைய முழு ஆதிக்கம் உள்ளது மேற்கு திசை. நம்ம வீட்டில் யாருக்காச்சும் மேற்கு திசையில பள்ளமோ குழியோ இருந்து அல்லது ஒரு ட்ரைனேஜ் அந்த வழியாக வெளியே போச்சுன்னா கூடிய சீக்கிரம் முதுகு சம்பந்தமா லேடிஸ் பர்டிகுலராக அனுபவிக்க போறாங்கன்னு அர்த்தம். ஏன்னா மேற்கு பாகம் அதை சேரும். இப்படி எல்லா விஷயங்களும் அதுக்குள்ளார உள்ளடக்கி வருங்க. இது வந்து ஒரு ஒரு சின்ன மீட்டிங்ல நம்ம இதை சொல்லிட முடியாது, நிறைய விஷயங்கள் அதுக்குள்ளார வரும். வாஸ்து சம்பந்தமான அடிப்படையா மனையை சதுரிச்சுட்டு வீட்டை கட்டும்போது அந்த வீடு முழுமையாக செயல்படும் அப்படிங்கிறது இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம். அதுக்கு அடுத்தபடியா பார்க்கும்போதுங்க, அந்த வீட்டில் வரக்கூடிய உச்சஸ்தானங்களும் நீச்சஸ்தானங்களும் மனையை அனுமதிச்சா மட்டும்தான் கிடைக்கும். இல்லைன்னா ஒரு தகுதி இல்லாத நபருக்கு கிடைச்சா ஒரு வாய்ப்பா அது போயிடும். ஈசானியத்தில் வாசல் வைக்கல அறிவாற்றல் நல்லா இருக்கு, சிறப்பு சிறப்பா இருக்கு, கல்வி நல்லா இருக்கு, எல்லாம் ஓகே. ஆனா மனை சரியான இருந்தா மட்டும்தான் அது கிடைக்கும். அப்ப வந்து ஒரு வீட்டை மனையை வாங்கும்போது மனையை சதுரிச்சுட்டு வீட்டை கட்டினா மிக அற்புதமான விஷயங்களை செய்யலாம் என்று கூறி இந்த ஒரு அரிய வாய்ப்பினை வழங்கிய அகஸ்திய ஜோதிட அறக்கட்டளைக்கு நன்றி கூறி ஐயா ஜெயக்குமார் ஐயாவுக்கு மற்றும் இதனுடைய அங்கத்தினருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். என் பெயர் வாஸ்து ஜெகநாதன். என்னுடைய தொலைபேசி எண் எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு ஆறாயிரம் முப்பத்தி மூணு seven three seven three six triple zero double three Tiruchengode. நன்றி, வணக்கம்.
சூழ்நிலையை கருதி ஜோதிட கருத்துக்களை சிறப்பாக சுருக்கமாகவும் தெளிவாகவும் வாஸ்து முறையில அருமையாக கருத்துக்களை பதிவு பண்ணாங்க. ஐயாவை பாராட்டு விதமாக பொன்னாடை போத்த சாரதி ஐயா அவங்களை வருக வருக என வரவேற்கிறோம். பாபா ஐயா வாங்க, நீங்களும்.